வந்தவாசியில் ஆசியன் மெடிக்கல் அகாடமியில் சமத்துவ பொங்கல் வைத்து மேளதாளங்கள் முழங்க மாணவ மாணவிகள் பாரம்பரிய வேட்டி சேலை அணிந்து கொண்டு கரும்புகளுடன் ஊர்வலமாக சேர்ந்து உற்சாக கொண்டாட்டம் பங்கேற்பு. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் ஆசியன் மெடிக்கல் அகாடமியில் தாளாளர் ரஹமத்துல்லா தலைமையில் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக வந்து சமத்துவ பொங்கல் வைத்து மாணவ மாணவிகள் பாரம்பரியமிக்க வேட்டி சேலை அணிந்து கொண்டு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழர்களின் முக்கிய பண்டிகையான பொங்கல் பண்டிகை நாடு முழுவதும் கொண்டாடப்படும் நிலையில் வந்தவாசி ஆசியன் மெடிக்கல் அகாடமி தாளாளர் ரஹமத்துல்லா தலைமையில் மாணவ மாணவிகள் பாரம்பரியமிக்க வேட்டி சேலை அணிந்து கொண்டு மங்கள மேள வாத்தியங்களுடன் கையில் கரும்புகளுடன் ஊர்வலமாக சென்று சமத்துவ பொங்கல் வைத்து பொங்கலோ பொங்கல் என்று கோஷமிட்டு உற்சாகமாக கொண்டாடினர். முன்னதாக தாளாளர் ஆசியா பர்வீன் மற்றும் ஜாய் ஜெய்சி ராணி முன்னிலையில் ஸ்ரீ அங்காளம்மன் கோவிலில் இருந்து மாணவ மாணவிகள் கைகளில் கரும்புகளுடன் மங்கள மேள வாத்தியங்களுடன் ஊர்வலமாக சென்று சமத்துவ பொங்கல் வைத்து வழிபட்டனர். பாரம்பரியமிக்க தமிழ் பாடல்கள் பாடி கொண்டாட்டம் தொடங்கியது. இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் ஏராளமான மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.